ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த நாடாளுமன்றத்தில் அதற்கான சட்டங்கள் கொண்டுவரப்பட்டு முறையாக நடைமுறைப்படுத்தப்படும் என பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காரைக்குடியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
சட்டமன்றம் பாராளுமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே காலகட்டத்தில் தான் நடந்தது. ஆனால் இந்த அறுபத்தேழுக்கு பிறகு திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்த பிறகு பல மாநிலங்களை கவிழ்க்கிறது வேற ஒரு கோட்பாடு, காங்கிரசினுடைய ஆட்சி கவிழ்ப்பு கோட்பாடுனால தான் வந்து வெவ்வேறு காலகட்டங்கள்னு வந்தது. இப்போ இது முக்கியமான காரணம் எதுக்காகன்னு சொன்னால், இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சுது. ஆனால் அதுக்குள்ளே இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வருது, ஹரியானா தேர்தல் வருது, ஜம்மு காஷ்மீர் வருது, ஜார்க்கண்ட் வருது. அப்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மக்களுக்கும் நிர்வாகத்துக்கும் எப்போ பாரு ஏதோ ஒரு தேர்தல், அதிலே கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அதனால் வளர்ச்சி திட்டங்களில் நம்மால் கவனம் செலுத்த முடியலைங்கிறனால தான் ஒரே தேர்தல்னு ஒரே காலகட்டத்தில் தேர்தல் பார்லிமெண்ட்டுக்கு தனியாக நடக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது இன்னும் சில சட்டங்கள் திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு மாநிலத்தில் அரசு கவிழுமானால் அதை எப்படி ஏற்றுக்கிறது, அதை வந்து மாற்று அரசு எப்படி கொண்டு வருது என்பது பற்றியெல்லாம் அதெல்லாம் பாராளுமன்றம் தக்க சட்டங்களை நிறைவேற்றி அரசாங்கம் இதை செயல்படும். எப்போவுமே திமுகங்கிறது வந்து கருணாநிதி குடும்பத்தின் கொத்தடிமைகள் கட்சி அது. அதனால் அது வந்து இப்போ சீனியர் மினிஸ்டர்ஸே இன்பநிதி ஸ்டாலினுக்கும் நாங்கள் வந்து சபார்டினேட்டாக இருக்க இஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கொடுத்தா என்ன ஆகும்?
உதயநிதிக்கு முதல் துணை முதல்வர் பதவி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் லேபிளை மாற்றுறதுனால ஏதாவது மாற்றம் வரப்போகிறதா? அவரை நீங்கள் விளையாட்டு மந்திரின்னு சொல்லுங்கள், இல்லை விளையாட்டாக மந்திரியாக இருக்காருன்னு சொல்லுங்கள், அல்லது துணை முதல்வர் சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள். கண்டென்ட் என்ன? சனாதன ஹிந்து தர்மத்தின் எதிரி Udhayanidhi, that is the content. அதனால் ஒன்றும் மாற்றம் இருக்க போகிறதில்ல. அது மது ஒழிப்பு மாநாடா? வெட்கக்கேடான மாநாடு. ஏன்னா அவர் மாண்புமிகு முதலமைச்சர் போய் பார்க்குறாரு, என்ன சொல்லணும்? மது விலக்கை அறிவிக்கணும். என்னைக்கு பண்ணுவீங்க அப்படின்ல கேட்கணும். இப்போ திமுக மினிஸ்டர்ஸே ரெண்டு பேர் போகிறாங்கன்னா அதில் அவர் வந்து ம அதுக்கு போட்டிருக்கிற கமிட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏதோ மத போதகர்கள் மாநாடு மாதிரி இருக்குது. என்ன மது விலக்கு மாநாடாக தெரில.
விஜய் வந்து பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்துறதை பத்தி எப்படி சார் பாக்குறீங்க? நடிகர் விஜய் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
வேறு என்ன பண்ணுவார்?
அது உங்களுடைய பார்வையில
அது திராவிடியன் ஸ்டாக்கோட சில பேருக்கு ஒரு பிரமை, அதே கொள்கைகளை சொன்னா தான் நமக்கு ஓட்டு போடுவாங்களோன்னு. அதே கொள்கைகளை அடாப்ட் பண்ணுற இன்னொரு கட்சி எதுக்கு? டெட் வுட்டு தானே, எக்ஸ்ட்ரா ஃப்ளஷ். அதனால் அவங்க வரட்டும், திமுகவோட ஓட்டுக்கள் அவரும் பகிர்ந்துக்குவார், நல்லது தான்.
விஜய் மரியாதை.